TNPSC maths படிக்க வந்திருக்கும் மாணவர்களை இந்த பிரெயின் பூஸ்டர் என்ற சேனல் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு Lesson 4ல் டைம் அண்ட் ஒர்க்கில் பார்ட் 2 பற்றி பார்ப்போம். இன்று 3 பேர், அதாவது 3 டேட்டா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கணக்கை பற்றி பார்ப்போம். 6 ஆண்கள் 9 பெண்கள் ஒரு வேலையை 96 நாட்களிலும், 12 ஆண்கள் 6 பெண்கள் எத்தனை நாட்கள் முடிப்பார்? ஆண்கள் தனியாக எடுத்துக்கணும், பெண்கள் தனியாக எடுத்துக்கணும், நாட்கள் தனியாக எடுக்கணும். 6 ஆண்கள் 9 பெண்கள் 96 நாட்கள் முடிக்க முடியும். அதே மாதிரி 12 ஆண்கள் 6 பெண்கள் எத்தனை நாட்கள் முடிப்பார்? இது நம்ம எக்ஸ்ன்னு எடுப்போம். எக்ஸ் ஈக்குவல் டு மேலே இருக்கிற டேட்டா அப்படியே எழுதுங்க. 6 பெருக்கல் 9 பெருக்கல் 96. கீழே இருக்கிற டேட்டா ரெண்டையும் பெருக்குங்க. 6 பெருக்கல் 9 கூட்டல் 12 பெருக்கல் 6. இது ஷார்ட்கட் மெத்தட். 6 பெருக்கல் 9 பெருக்கல் 96 பை 9 6 கூட்டினா 15. 9 6 பெருக்குனா 9 6 கூட்டி இதில் பெருக்கல் 9 6 கூட்டி இதை பெருக்கணும். கொஞ்சம் நேரத்து 9ஐயும் 6ஐயும் 9ஐயும் பெருக்கணும். 12ஐயும் கொஞ்சம் இதில் 12ஐயும் 9ஐயும் பெருக்கணும். 6ஐயும் 6ஐயும் பெருக்கணும். அதுதான் நம்புக்குறி வருது. ரெண்டையும் கூட்டணும். 9 12 72. 9 12 72 கூட்டல் 6 6 36. கூட்டுங்க. 6 9 96 பை 6 2 8 7 3 10. எத்தனை வாய்ப்பாடுக்கு போகும்? பாதி 3, பாதி 54, 3 ஓர் 3 3, எண் 3 24, ஓர் 9 9 29 18, 2 என்ன 96க்கு எத்தனை போவோம்? 4 2 8, 92, 49 நாட்கள் முடிப்பார். 3 டேட்டா தந்தால் ஷார்ட்கட்டில் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஆன் பண்ணும். 48 நாட்கள். ஆன்சர் வந்து 48 நாட்கள். இது ஷார்ட்கட் மெத்தட்.
அதே மாதிரி அடுத்த ஒரு ரெண்டு கணக்கில் அதிகமாக கேட்கக்கூடியது எதிர்வீதம், நேர்வீதம். அதாவது ஆண்கள் நாட்கள் 15 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் ஆகும். மேலும் 15 ஆண்கள் சேர்ந்தால் 30 ஆகும். எத்தனை நாட்கள் முடிப்பார்? இதில் ஆண்கள் கூட கூட நாட்கள் கூடுமா குறையுமா? ஆண்கள் கூட கூட நாட்கள் குறையும். அப்போ இது வந்து எதிர்விகிதம். எதிர்விகிதத்துக்கு நம்ம எப்பவும் கணக்கில் அதை நேரடியாக எழுதணும். 15 x equal to 15 by 30 into 40, 2 20 நாட்கள் முடியும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்வீதம் ஆண்கள் கூட கூட ஆட்கள் கூட கூட நாட்கள் குறையும். அதனால் இது எதிர்விகிதம். ஆகையால் இதை நேரடியாக எடுக்க வேண்டும். இது நேர்வீதம். ஆண்கள் சாப்பாடு 15 ஆண்கள் 5 கிலோ அரிசியை சாப்பிடுவாங்க. அப்போ 18 ஆண்கள் அரிசி கூடுமா குறையுமா? அரிசி கூட அரிசி வேணுமா குறைவா அரிசி வேணுமா? கூடுதல் வேணும். அப்போ இது நேர்வீதம். ஆண்கள் கூட கூட கூடுதல் சாப்பிடுவார். அதனால் அது நேர்வீதம். நம்ம எடுக்க வேண்டியது நேர் மாற்றி. எக்ஸ் ஈக்குவல் டு 18 by 15 into 5. இது ஒன்று ஞாபகம் வச்சுருங்க. எதிர்வீதம் எதிர்வீதம்னா அப்படியே எடுக்கணும், நேர் வீதம்னா தலைகீழாக எடுங்க. 4 5 5 3 5 15 6 3 18. எத்தனை கிலோகிராம் அரிசி ஆனோம்? 6 கிலோகிராம். 15 பேர் 5 கிலோனா 18 பேர் கூடுதல் சாப்பிடுவார்கள். இன்றைய தினம் நாம் 3 டேட்டா தந்தா உள்ள கணக்கும் எதிர்வீதத்தில் உள்ள கணக்கும் நேர் வீதத்தில் உள்ள கணக்கும் பார்த்தோம். இந்த 3 கணக்கை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். நல்லபடி இதை செய்து பழகுங்கள். நல்ல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.